தேவ அன்னையின் வணக்க மாதம் 27ஆம் நாள் ஜெபம். தேவமாதாவின் மாசற்ற திவ்ய இருதயமே, தேவசிநேகத்தின் இருப்பிடமே, தயாளத்தின் சமுத்திரமே, சமாதானத்தின் சிம்மாசனமே, மிகவும் சிநேகிக்கப்படத்தக்க இருதயமே, ஆராதனைக்குரிய ஏக திரித்துவத்துக்கு உகந்த தேவாலயமே, சம்மனசுகளாலும் மனிதர்களாலும் வணங்கப்பட தகுதி வாய்ந்த இருதயமே, எல்லா புண்ணியங்களுடைய மாதிரிகையே, இயேசு கிறிஸ்துநாதர் இருதயத்துக்கு ஒத்திருக்கும் சாயலே, எங்களுடைய அன்புள்ள தாயாருடைய திருஇருதயமே, எங்களுடைய துன்பங்களை உணர்ந்து எங்களுக்காக மிகுந்த கஸ்தி அவமான பாடுகளை அனுபவித்த திரு இருதயமே, சகல மனுமக்கள் இருதயங்களாலும் நன்றியறிந்த மனதோடும் உறுதியான நம்பிக்கையோடும் சிநேகிக்கப்படுவதற்கு பேறு பெற்ற திருஇருதயமே, நீசப்பாவியாயிருக்கிற அடியேன் உமக்கு செலுத்துகிற வணக்கத்துக்கு இரங்கி அடியேனுடைய மன்றாட்டுக்களை கேட்டு என்னுடைய அற்ப வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு சகல மனிதருடையவும் இருதயங்களை உமது திருமைந்தன் பக்கமாய் திருப்பி உம்மிடத்தில் இடைவிடாமல் பற்றி எரிகிற தேவ சிநேக அக்கினி எங்களிடத்திலே எரியும்படி எங்களுடைய அவசரங்களிலே எங்களுக்கு உதவியாயிரும், துயரங்களில் தேற்றரவாயிரும், சோதனைகளில் திடனாயிரும், ஆபத்துக்களில் தஞ்சமாயிரும், மரணவேளையில் ஆதரவாயிரும், நித்திய ஜீவியத்தில் எங்களுக்கு பாக்கியமாயிரும்.
செய்தருளும்.
ஆமென்.